இப்படி ஒரு அறிக்கையை விட்டுருக்க இந்த புண்ணியவான் யாருன்னா தெலுங்குக்காரர். உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க? வட இந்தியா தென்னிந்தியான்னு பிரிச்சு பேசுறீங்கன்னா எந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு நிலைமையில உங்க மூளை இருக்குங்கிறத இந்த இடத்துல பார்த்துடணும். இப்படிப்பட்ட எதுக்கும் லாய்க்கு இல்லாத ஒருத்தரை நாம வந்து முதலமைச்சரா அடைஞ்சதுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை பண்ணும். கேவலமான ஒரு அரசியலா இல்லையா? ஹிந்திக்கு ஆங்கிலத்துக்கும் வித்தியாசம் தெரியாத தற்குறி கூட்டம். உருது மொழி கட்டாய பாடமாக சட்டம். சந்திரகுமார் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்ட சமீபத்தில் போட்டியிட்ட சந்திரகுமாருக்கு வந்து இந்தியில விளம்பரம் வச்சு ஓட்டு கேட்டு ஓட்டு பிச்சை எடுத்தாங்கல்ல, அதையும் பதிவு பண்ண மறக்கல. தமிழை கைவிடும் தமிழக அரசு முக்கியமான பாயிண்ட். நான் தமிழ்நாட்டை விட்டு ஓடி போயிறேன், தமிழ்நாட்டை விட்டு ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு ஓடி போயிறேன். குஜராத்துக்கு போயிறேன் சார், இல்ல யூபியில போயிறேன் சார். முதலமைச்சர் தயாரானு கேளு. ஒரே ஒரு பத்தி பிழை இல்லாமல் எழுதணும். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு ஒரு சின்ன செய்தி, அதுவும் வழக்கம் போல நம்மளுடைய ஒன்றுக்கு லாய்க்கில்லாத ஒரு முதலமைச்சரை நம்ம வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? ரொம்ப கேவலமான ஒரு செயலை செய்திருக்காரு. அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம், இதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். இதனுடைய நோக்கம் வந்து நிறைய பேர்ட்ட குறைஞ்சது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்குள்ளால ஒரு 10,000 பேர்ட்டையாவது இது போய் சேரணும். அதுவும் நிறைய மோடிக்கு எதிரான சிந்தனை உள்ளவங்க கிட்ட இதை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. சந்தோஷமா இருக்கு. அது நிறைய பேர்கிட்ட போய் சேரும்போது அவங்க ஒரு அத்தியாயத்தை படித்தா கூட இந்த திராவிடியா மாடலினுடைய உண்மை தன்மையை புரிஞ்சுக்குவாங்க. 27 அத்தியாயம், 368 பக்கங்கள், 350 ரூபாய் என்னுடைய விலை. தமிழகத்தில் இந்த புக்குக்காக நீங்கள் கொரியர் செலவோட சேர்த்து 400 ரூபா அனுப்ப வேண்டியிருக்கும் ஒரு புக்குக்கு. மற்ற மாநிலங்களுக்கு வந்து கொரியர் செலவோட சேர்த்து 450 ரூபாய் அனுப்ப வேண்டியது இருக்கும் ஒரு புக்குக்கு. உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு 5 பேருக்கோ 10 பேருக்கோ வாங்கி கொடுங்க. ஏற்கனவே வாங்கினவங்களும் வாங்கி கொடுங்க, இல்லை வாங்காதவங்க கட்டாயம் வாங்கி படிங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு உதவுறதை நினச்சி கூட நீங்கள் வாங்குங்க. வாங்கிட்டோமே அப்படிங்கிறதுனால ஒரு அத்தியாயத்தை படிங்க. படிச்சிங்கன்னா நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக இது வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன ஒரு முன்னெடுப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் தேவைப்படுது, இதுவும் தேவைப்படுது, சினிமா துறையிலையும் தேவைப்படுது. எல்லா வகையிலையும் நம்ம பண்ணால் மட்டும்தான் ஒரு 60-70 வருஷமாக அந்த தமிழகத்தை நாசம் பண்ணியிருக்க இந்த சாக்கடையை வந்து நம்ம சுத்தப்படுத்த முடியும். அதில் உடைய ஒரு முயற்சியை தான் நான் பண்ணினேன். நிச்சயமாக நீங்கள் இது பண்ணணும். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு நம்பர் தான், 9092345641, 90923456441. இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பரு. வாட்ஸ்அப் நம்பரில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேல நீங்கள் வந்து பணத்தை அனுப்பி விடுங்க. பணத்தை அனுப்புகிற ரிசிப்ட்டை தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருங்க, போதும். புக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஒருவேளை யாராவது இது வரைக்கும் முன்னாடி அட்ரஸ் எல்லாம் அனுப்பிவிட்டு உங்களுக்கு புக்கு கிடைக்கல அப்படின்னா நிச்சயமாக ஒரு ரிமைண்டர் மட்டும் போட்டுருங்க. பெரும்பாலும் நான் பார்த்துருவேன், பார்த்து கண்டிப்பாக, பெரும்பாலும் இல்லை, கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் பார்த்துருவேன். பார்த்துட்டு நான் உங்களுக்கு நிச்சயமாக அனுப்பிடுறேன். வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாதவங்க SMS மூலமாக கூட நீங்கள் அட்ரஸ் அனுப்பிவிடலாம். நன்றி. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நம்முடைய முதலமைச்சர் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, ஒரு பெரிய அறிக்கை விட்டுருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதை நான் கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட்டை ஆன் பண்ணி ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் வழக்கம் போல் நான் அதை உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு அது கரெக்டாக புரிதலுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ ஸ்க்ரீன்ஷாட் ஆன் ஆகிட்டு இருக்கு, ஆன் ஆகிட்டு இப்போ நம்ம அதிலேருந்தே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க முடியும் அதில், அதாவது MK Stalin அப்படின்னு இருக்கும். இந்தி எழுத்துக்களை அழித்தால் வட மாநில பயணிகள் எப்படி ஊர் பெயர்களை அறிந்து கொள்வார்கள் என்று அறிவுபூர்வமான, அதை கொட்டேஷனில் வேற போட்டிருக்கவ, வினாவை எழுப்பி தங்கள் இந்தி விசுவாசத்தை காட்டுகிறார்கள் இங்குள்ள பாஜகவினர். இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இங்குள்ள பாஜகவினர் இதை பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு எதிராக திமுக ஆளுங்கட்சிங்க இது. பாஜகவுக்கு அது ஒரு பண்டாரா பரதேசி கட்சி, அது ஒரு நோட்டாவுக்கு கீழே உள்ள கட்சி, அது இங்க எதுவுமே இல்லைங்கிற இல்லைன்னுலாம் விமர்சனம் பண்ண திமுக அதனுடைய நிலவரத்தை பார்த்தீங்களா? பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்கிறது. அதை நீங்க நம்ம ஒரு அண்டர்லைன் போட்டு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். பாஜக அப்படின்னா ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கு, அதிமுக அல்ல. எதிர்கட்சி பாஜக தாங்கிறத இதுல நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த விஷயத்துல எல்லாமே கூட்டு களவாணிகள் தானே, பங்காளிகள் தானே. அதனால சரி, அடுத்த பாயிண்ட், தமிழர்கள் வட மாநிலங்களுக்கு செல்லும் போது எப்படி அறிந்து கொள்கிறார்களோ அப்படியே அறிந்து கொள்ளட்டும். எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு வார்த்தை பாருங்க. தமிழர்கள் வந்து வட இந்தியாவுக்கு போகும்போது அங்கே எப்படி அறிந்து, அங்கெல்லாம் எல்லாம் இந்தியில எழுதி போட்டிருக்காங்க, அதனால அவங்களுக்கு அறிந்து கொள்ள முடியுது, கஷ்டப்பட்டு அவங்க தெரிஞ்சுக்கிறாங்களாம். இதே மாதிரி நீங்க இங்க வரக்கூடிய வட இந்தியாக்காரங்களும் இங்க வந்து இந்தியா அழிச்சிட்டா நீங்க வந்து எப்படி அறிந்து கொள்வார்களோ. ஒரு முதலமைச்சருங்க, நீங்க எதிர்கட்சி தலைவரா இல்லை இப்போ, இல்லை ஒரு கட்சி நடத்திட்டு, கட்சி நடத்தவங்களா இருந்தாலும் பிரிவினைவாதம் பிரிவினைவாதம் தான், அதை நமக்கு எந்த வடிவத்திலையும் ஏத்துக்க முடியாது. இப்படி ஒரு அறிக்கையை விட்டுருக்க இந்த புண்ணியவான் யாருன்னா தெலுங்குக்காரர். உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க? நான் பிரிவினைவாதி அல்ல, தமிழ்ங்கிற பிரித்து பேசக்கூடிய ஆள் கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் தேசியம்தான், தேசியமே தெய்வீகம், அவ்வளவுதான். நேசன் ஃபர்ஸ்ட், அவ்வளவுதான். ஆனா நீங்க இப்படி வடக்கு தெற்குன்னு பிரிச்சு பேசும்போது நீங்க யாருங்கிறதையும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும்ல. அதையும் நீங்க ஒரு லைன் யோசித்து பார்க்க வேண்டாமா? நீங்க வந்து ஓங்கோல இருந்து பிழைப்புக்காக வந்த வம்சாவளியிலிருந்து வந்தவங்க தானே. அப்ப அப்படி வந்த நீங்க வட இந்தியா தென்னிந்தியான்னு பிரிச்சு பேசுறீங்கன்னா எந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு நிலைமையில உங்க மூளை இருக்குங்கிறத இந்த இடத்துல பார்த்துக்கணும். கண்டிப்பாக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் சொன்னது 100% சரி. உங்களுக்கு வந்து கண்டிப்பா உங்களுடைய மூளையை பரிசோதனை பண்ணணும், மனநிலையை சரிபார்க்கணும், அதுக்கு சோதனை பண்ணணும், மருத்துவ பரிசோதனை உங்களுக்கு பண்ணணும்னு திரு அண்ணாமலை ஐபிஎஸ் சொன்னது ரொம்ப ரொம்ப 100% கரெக்ட். உங்களை கண்டிப்பா மருத்துவ பரிசோதனை பண்ணியே ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு கூறுகட்ட ஒரு தர, இப்படிப்பட்ட எதுக்கும் லாய்க்கில்லாத ஒரு தர நாம வந்து முதலமைச்சரா அடைஞ்சதுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை பண்ணுவோம். இவரே தமிழன் கிடையாது, இவங்களுக்கே தமிழ்நாட்டுக்கும் எதுக்கும் எந்த இதுவும் கிடையாது, ஏதோ வந்தேரிகள் அவ்வளவுதான் வந்தீங்க. ஆனா நீங்க மத்தவங்களை வந்தேரின்னு சொல்றீங்க.
எப்படி இதுதான் இவங்களுடைய சூத்திரமே. இல்லாத ஒரு திராவிடத்தை இருக்கிற மாதிரி கட்டமைச்சு அதுக்கு ஒரு மாடல்னு பேர் வச்சு பார்த்தீங்களா, திராவிடியா மாடல்னு. அதுல இருந்தே இதுல இருந்து இதனுடைய சூத்திரம் வந்து வெளியே போறது. இப்போ ஒரு 4 பாயிண்ட் கீழே கமெண்ட்ஸ்ல வருவாங்கல்ல வழக்கம் போல, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அறிவார்ந்த அறிவாலய ஸ்டாலினே, ஆங்கிலம் எது இந்தி எது என்று எதுவுமே தெரியாத திமுக முட்டாள்களுக்கு பதிவா, முட்டாள்களுக்கான பதிவா? தமிழ் எது ஆங்கிலம் எதுன்னே தெரியல. நான் ஒண்ணு கேட்கிறேன், ஏங்க உங்களுக்கு இந்தி இருமொழி கொள்கை என்னங்க? தமிழ் ஆங்கிலம் ரெண்டும் சேர்ந்தது தான் நாங்கள் வச்சிருப்போம். இந்த சுகி சவம்னு ஒருத்தர் பெரிய ஆளுங்க, என்னால ரொம்ப ஒரு சமயத்துல நாங்களே ரொம்ப ரொம்ப வியந்து பார்த்த ஒரு மனிதர், இவ்வளவு ஒரு பன்றி கூட்டத்தை விட கேவலமான கூட்டத்துல போய் சேர்ந்து நாசமாயிட்டார். அவரு சொல்றாருங்க, ஏங்க உனக்கு வந்து இருமொழி கொள்கை எங்களுக்கு போதும், இங்கிலீஷே தேவையில்லைங்க, இன்னொரு மொழியை சுமக்க அதை வந்து ஏன் திணிக்கிற, ஏன் புத்தகத்தை சுமக்கணும்னு கேட்கிறாரு சார். நான் என்ன சொல்றேன்னா, இந்த தனியார் பள்ளிக்கூடத்துல போறவங்க புத்தகம் மூட்டை சுமக்கலையா வைக்கலையா அந்த மாதிரி கூட நான் கேட்கல. இருமொழி கொள்கை எதுக்குங்க? ஒரு மொழி கொள்கை போதும். சீனாவை பார், வளர்ந்து கிடக்கு, நம்மளோட வளர்ந்த நாடு தான். சீனாவில் ஒரு மொழி தானே இருக்கு. மிகப்பெரிய உயரத்துக்கு எட்டி பிடிச்ச நாடு ஜப்பான், சுண்டைக்காய் நாடு தான். ஆனா ஜப்பான் மிகப்பெரிய உயரத்துல இருக்கு, ஒரு மொழி தானேங்க இருக்கு, அங்க ஆங்கிலமே கிடையாது. அந்த அங்கெல்லாம் இல்லாத ஆங்கிலத்தை நீங்க ஏன் சுமக்கணும்? என்னைக்காவது யாராவது ஒருத்தங்க வந்து அமெரிக்காவுக்கு போறான்னா அந்த நேரத்துல அவன் 24 எழுத்து 26 எழுத்து தானே, எழுத்து உள்ள ஒரு மொழி தானே, அதை கத்துக்க போறாங்க, அவ்வளவுதானே. என்னைக்காவது யாராவது ஆஸ்திரேலியா போறாங்கன்னா கத்துக்க போறாங்க. இதே மாதிரி வட இந்தியாக்காரங்க தமிழ்நாட்டுக்கு வந்து எப்படி கஷ்டப்படணும்னு சொல்றீங்களோ அதே மாதிரி இங்கிலீஷும் அழிச்சிருங்க. வந்து பயணிகள் எல்லாம் வந்து பார்த்துட்டு போட்டு அவனுக்கு ஒரு உலக அளவுல எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரிம்ல தமிழ்நாடு பண்ணுங்க. முட்டாள்தனமா இல்லையா? கேவலமான ஒரு அரசியலா இல்லையா? இல்ல இங்கிலீஷ் வேணுமா? உங்க நோக்கமே வந்து பின்னாடி வேணும், நோக்கமே வந்து தமிழ் வளரணுங்கிறது கிடையாதுங்க. இந்தி அதாவது ஆங்கிலம் அழியக்கூடாது, ஆங்கிலம் அழியக்கூடாது, தமிழ் அழியணும், அழியணும், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. தமிழை ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஆங்கிலம் வந்துட்டு இவங்க தான் இவருடைய அதை ஈவேராவுடைய கொள்கையும் அதுதான், அதைத்தான் இவங்க செய்துட்டு இருக்காங்க. சரி, அடுத்த பாயிண்ட், ஹிந்திக்கு ஆங்கிலத்துக்கும் வித்தியாசம் தெரியாத தற்குறி கூட்டம். கீழே அந்த கடையநல்லூர் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இங்கிலீஷ் அழிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அதை தூக்கி போட்டிருக்காங்க. அப்படியே கீழே வாங்க, உருது மொழி கட்டாய பாடமாக சட்டம், நாங்கள் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு உருது மொழி, உருதெல்லாம் எந்த லிஸ்ட்ல வருது? இருமொழி கொள்கையில வருதா, மும்மொழி கொள்கையில வருதா, என்ன கருமம் அது? சரி போட்டு அடுத்து திறனற்ற முட்டாள்கள் கழகம் பாருங்க. இதுல வந்து அமைச்சருடைய போட்டோவை போட்டு இதுல வந்து பண்ணியிருக்காங்க. இடது பக்கம் வலது பக்கம் இது அமைச்சர் என்னத்தை எழுதியிருக்காரு? வாழ்த்துக்கள்ங்கிறத சரியா ஒரு அதாவது பிழை இல்லாம எழுத தெரியாத ஒருத்தர் தான் நம்ம வந்து தாமோ அன்பரசன். அவரை வந்து நம்ம அமைச்சரை வச்சிருக்கோம், தொழில்துறை அமைச்சர், சிறு குறு தொழில்துறை அமைச்சர் அவர் தான். அடுத்து வந்து அந்த ஈராங்காயம் எல்லாம் இருக்கட்டும், முதல்ல உங்க கட்சிக்காரங்களுக்கு ஆங்கிலம் எது இந்தி எதுங்கிறத சொல்லிக் கொடுங்க. அடுத்து இன்னுமா இந்த பொறி நமக்கு போகலை அப்படிங்கிற மாதிரி அடுத்து ஒரு திமுகவின் சாயம் வெளுத்து விட்டது, வெளுக்க தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொன்ன சில பாயிண்ட்கள் எல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நாம் எந்த மொழிக்கும் எதிரி அல்ல, யார் எந்த மொழியை கற்பதற்கும் தடையாக நிற்பதில்லை என்று ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார் ஸ்டாலின். மும்மொழி கற்க வேண்டும் என்றால் திமுகவினர் நடத்தும் CBSE அல்லது மெட்ரிக் பள்ளிகளில் குழந்தைகளை சேர்த்து விடுங்கள் என்கிறாரா ஸ்டாலின்? சரியான கேள்வி தானே கேட்டிருக்காரு. அண்ணாமலை என்னைக்குமே அடிச்சுக்க முடியாது. CBSE matriculation மாணவர்களுக்கு வழங்கப்படும் மும்மொழி கற்கும் வாய்ப்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுக்கப்படுவது ஏன்? சரியான கேள்வி கேட்டிருக்காரு. பணம் படைத்தவர்களுக்கு ஒரு நீதி, ஏழை எளியவர்களுக்கு ஒரு நீதி என்ற திமுகவின் சாயம் வெளுக்க தொடங்கிவிட்டது. பெயிண்ட் டப்பாவுடன் சுற்றி வரும் திமுகவினருக்கு இந்தி எது ஆங்கிலம் எது என்பதை விளக்க முதலமைச்சர் மறந்து போனது வருத்தமே. அப்படி ஒரு இதை போட்டிருக்காரு. ஊபியின் இருமொழி கொள்கை, அண்ணாமலை முதல்வருக்கு மனநிலை பரிசோதனை ஏன் செய்ய சொன்னார்னு இப்போதான் புரியுது. என்னமோ ஆயிருக்கு இந்த ஆளுக்கு. சரியா தான் போட்டிருக்காங்க. அது கீழே நேரம் இந்த வீடியோ எல்லாம் ப்ளே பண்ண நேரம் ஆகும், அதனால கம்மியாக போயிடுறேன். அப்ப இவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க முதல்வரே அப்படின்னு சொல்லி கீழே இன்னொரு இதை போட்டு வச்சிருக்காங்க. அந்த வீடியோ மட்டும் பாருங்க, ஆடியோ இல்லாமல் கூட கொஞ்சம் பார்த்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வட இந்தியாவில் கொண்டு போய் இவங்க சன் இதெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, இது கும்பமேளாவினுடைய சன் டிவி விளம்பரம் இது. அதில் வந்து எப்படி இந்தியில் எப்படி போட்டு அதான் வியாபாரம். அதாவது இவங்க நடத்துகிற தொலைக்காட்சியில எல்லாம் இந்தி சேனல்லாம் வச்சுட்டாங்க. அதே மாதிரி இவங்க நடத்துகிற சினிமா இதில் எல்லாம் இந்தியில எல்லாம் கொண்டு போய் ரிலீஸ் பண்ணிக்கிடுவாங்க. இந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி இந்தியில அதாவது மொழி மாற்றம் செய்து படங்கள் எல்லாம் வெளியிடுவாங்க, அதெல்லாம் செய்வாங்க. ஆனா இங்க மட்டும்தான் தமிழ்நாட்டில் மட்டும் தமிழன் தானே இருக்கிறதுலே மடையன், அதனால என்ன வேணாலும் முளை வரைக்கலாம்ல, அந்த கணக்கில் போயிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாம் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டு, யோ உன் மகள் நடத்தும் சன்சைன் பள்ளியில் பணம் கட்ட சொல்லி இந்தி என்ன வேறு மொழிகள் கூட கற்றுக் கொடுக்கிறார்கள். பாமர மக்கள் வேறு மொழி படித்தால் உங்களுக்கு எரிகிறது அப்படின்னு சொல்லி என்ன ஒருத்தர் போட்டிருக்காரு. அப்படியே கீழே வாங்க, வரிசையாக இதே மாதிரி தான் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. போடுறதெல்லாம் அடிச்சு தொலை 1-2 கமெண்ட்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு பாருங்க. சந்திரகுமார் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட சமீபத்தில் போட்டியிட்ட சந்திரகுமாருக்கு வந்து இந்தியில விளம்பரம் வச்சு ஓட்டு கேட்டு ஓட்டு பிச்சை எடுத்தாங்கல்ல, அதையும் பதிவு பண்ண மறக்கலை. இப்படி வந்து நிறைய இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை விட இன்னொரு தகவலையும் சேர்த்து சொன்னாங்க. இன்னொரு 2 தகவல் குட்டி தகவல் சேர்த்து சொல்கிறேன். ஒன்று வந்து இந்த புதிய கல்விக் கொள்கை இருக்குது பார்த்தீங்களா, நியூ எஜுகேஷன் பாலிசி, அதில் அது இப்போ ஸ்க்ரீனில் இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் வந்து state wise of the third language இருக்குல்ல, மூன்றாவது மொழியை வந்து எடுத்து படிக்கிறாங்க. எந்தெந்த மாநிலங்கள்லாம் எடுக்கும் போது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இரு மொழி வச்சிருக்காங்க. பாக்கி உள்ள ஆந்திராவில், கேரளாவில், கர்நாடகாவில், பாண்டிச்சேரியில், இங்கே உள்ள பாண்டிச்சேரிலையும் தமிழன் தான் இருக்கான், பாண்டிச்சேரிலையும் காரைக்காலையும் தமிழன் தான் இருக்கான். இங்கே இருக்கக்கூடியவங்களாம் கூட 3 மொழி படிக்க முடியுமா? அவங்கெல்லாம் தமிழன் இல்லையா? அப்போ அவங்கெல்லாம் படிக்க முடியுமா? படிப்பாங்களாமா? ஆனால் இங்கே மட்டும் தரமாட்டாங்களாம். சரி, இதில் பார்த்துங்க, உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஆரம்பித்து 35 மாநிலங்களை வருஷப்படுத்தியிருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 12வது இடத்துல வரக்கூடிய அந்த தமிழ்நாடு மட்டும்தான், அதாவது முதல் மொழி தமிழ், நம்ம லாங்குவேஜ் மதர் டங், ரெண்டாவது மொழி ஆங்கிலம், அதுக்கு அடுத்த மொழி மூன்றாவது மொழி இங்கே மட்டும்தான் இல்லை, பாக்கி எல்லா இடமும் இருக்குது. ஏதாவது ஒரு மொழியை அவங்க வந்து மூன்றாவது மொழியாக வட மாநிலங்களில் இப்போ நிறைய மாநிலங்களில் வந்து சமஸ்கிருதம் அல்லது அதர் இந்தியன் லாங்குவேஜ், அதர் இந்தியன் லாங்குவேஜில் எந்த மொழி வேணாலும் வரலாம். பஞ்சாபி வரலாம், குஜராத்தி வரலாம், தமிழ் வரலாம், எது வேணாலும் அவங்க சாய்ஸ் தான். அண்டை மாநிலத்தில் உள்ள மொழி தமிழ்நாட்டில் கொடுத்தீங்கன்னா கேரளா மலையாளத்தை கூட நிறைய பேர் எடுக்க வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மலையாளத்தில் இது கேரளாவில் கூட நீங்கள் கேரளாவில் பார்த்தீங்கன்னா அவங்களும் கேரளாவில் முக்கியமான விஷயம், கேரளாவில் வந்து ஹிந்தி படிக்கிறாங்க, சமஸ்கிருதம் படிக்கிறாங்க. சமஸ்கிருதம் மட்டும் இல்லை, அதை குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் உண்மையிலே அங்கே உருதெல்லாம் உண்டு, உருதும் படிக்கிறாங்க. தமிழ் கூட அங்கே சாய்ஸாக எடுத்திருக்கதா சொன்னாங்க. அப்போ இதில் இந்த அட்டவணை நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள், அதான் அரசாங்க பள்ளி மாணவர்கள், முக்கியமான விஷயம் அதான். நீங்கள் தனியாரில் 12,000 ஸ்கூலில் படிக்கிற 64 லட்சம் தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவ மாணவிகள், அதாவது 12,000 பள்ளிகளில் படிக்கிற 64 லட்சம் மாணவ மாணவிகள் வந்து எல்லா 3 மொழிகளை படிக்கிறாங்க. அதில் பெரும்பாலும் இந்திய படிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, பிரெஞ்சு படிக்கிறாங்க, எல்லாம் படிக்கிறாங்க. இந்த பாடத்திட்டத்தை தான் திமுக காரங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்துல எல்லாம் வச்சிருக்காங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை உட்பட. அதே மாதிரி அவங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் இதை படிக்கிறாங்க. ஆனா ஏழைப்பாளைகள் அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் இந்த அநீதி இழைக்கப்படுகிறது. அதுதான் இப்போ வந்து அண்ணாமலையினால இது மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து இன்னொரு கூடுதலாக நான் ஒரு சின்ன தகவலை வந்து உங்களுக்கு நான் சொல்லணும். என்ன அப்படின்னா, இது வந்து தினமலர்ல வெப்சைட்ல போட்ட ஒரு செய்தி தான். தமிழை கைவிடும் தமிழக அரசு, முக்கியமான பாயிண்ட். தமிழ் வளர்க்கிற லட்சணம் என்னங்கிறத பாருங்க. தமிழை கைவிடும் தமிழக அரசு, ஆங்கிலத்துக்கு மாறிய அரசு பஸ் குறிப்பேடு. அதாவது வந்து பஸ் வந்து இது சென்னையில தான் அந்த கேலி கூத்து நடக்கு. அந்த இதை லீடை மட்டும் வாசித்து விட்டுறேன். அரசு பஸ் குறிப்பேடு படிவம் தற்போது ஆங்கிலத்தில் வழங்கப்படுவது போக்குவரத்து ஊழியர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் 600க்கும் மேற்பட்ட வழித்தடங்களில் 3200க்கும் மேற்பட்ட பஸ்கள் இயக்கப்படுகின்றன. 15,000க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் பணியாற்றி வருகின்றனர். தினமும் பணிமனையில் இருந்து பஸ் புறப்படும் போது அந்த பணிமனை கிளை மேலாளர் வாயிலாக ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு வண்டி குறிப்பேடு எனும் படிவம் வழங்கப்படுகிறது. பஸ் வழித்தட எண், புறப்படும் நேரம், வந்தடையும் நேரம், ஓட்டுநர் நடத்துனர் பெயர்கள் உள்ளிட்ட விவரங்கள், ஏதாவது விபத்து நடந்தனா அதை பற்றிய தகவல்கள் இதெல்லாம் வந்து அதில் வந்து குறிப்பிடுவாங்களாம். அந்த பஸ் குறிப்பேடு ஒன்று கொடுக்குறாங்கல்ல, ஒரு படிவம் கொடுக்குறாங்கல்ல, அதில் இதெல்லாம் எழுதி பூர்த்தி செய்து அவங்க கொடுக்கணும். இந்த படிவம் பல ஆண்டுகளாக தமிழில் வழங்கப்பட்டு வந்தது. தமிழ்ல தான் இதுவரைக்கும் இருந்துச்சு. தற்போது சென்னையில் மத்திய பணிமனை, அண்ணா நகர் உள்ளிட்ட பணிமனைகளில் இந்த படிவம் ஆங்கிலத்தில் விநியோகிக்கப்படுகிறது. தமிழை மூடி முழிச்சிட்டாங்களா? தமிழை ஒழிச்சாச்சு. இவ்வளவுதான் இவங்களுடைய ஒரிஜினலான நிலைமையுமே இதுதான். இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்க, அதாவது அரசு அந்த பஸ் ஊழியர்கள் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, +2 வரைக்கும் தான் இந்த இதில் குவாலிஃபிகேஷனில் படிச்சிருப்பாங்க. படித்த பஸ் கண்டக்டர், டிரைவரு, அப்புறம் வந்து இதில் குறிப்பிடும் போது அவங்க தான் எழுதணும். இந்த படிவத்தை வந்து அவங்க தான் பூர்த்தி செய்யணும். அப்படி செய்யும்போது அவங்க தமிழில் தான் இது வரைக்கும் எழுதிட்டு இருந்தாங்க. அது சரியாக தானே இருந்துச்சு. இப்போ திடீர்னு நீங்கள் ஆங்கிலத்தில் எழுத சொன்னீங்கன்னா +2 வரைக்கும் பார்த்தா 12ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தவங்களுக்கு பெரிய அளவில் ஆங்கில இதெல்லாம் எழுத தெரியும். அப்படிதான் தமிழ்நாட்டில் ஆங்கிலத்தையும் கற்றுக் கொடுக்கல, தமிழையும் எழுத கற்றுக் கொடுக்கல. அதான் ஒரிஜினல் லட்சணம். ஒன்றும் இல்லைங்க, இந்த உதவாக்கரை இருக்கார் பாருங்க, இந்த உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் பாருங்க, துணை முதலமைச்சர், அவர் ஒரு பேராகிராஃப் படிக்க சொல்லுங்க சார், எழுத சொல்லுங்க சார். முதலமைச்சரை சேலஞ்ச் பண்றேன் சார். நான் வாசிக்கிற ஒரு பேராகிராஃப் பத்திரிகை தான், தினத்தந்தியில இருந்து ஒரு பேராகிராஃபை நான் வாசிக்கிறேன், அவர் எழுத சொல்லுங்க. பிழை இல்லாம எழுத சொல்லுங்க சார். பிழை இல்லாம. தினத்தந்தியில இருக்குதே பேச்சு தமிழ்ல தான் எழுதியிருப்போம், அதில் தான் அப்படிதான் எழுதுவோம். அந்த பத்திரிகையில அப்படிதான் வந்துட்டு இருக்கு. அந்த பத்திரிகையில இருந்து எளிமையான வார்த்தைகள் தான் சார், ரொம்ப கடினமான வார்த்தைகள் இல்லை. ஒரே ஒரு பேராகிராஃப், ஒரு பத்தி எடுத்து நான் வாசிக்கிறேன், லைவ்ல விடுங்க, அவர் அதை அப்படியே எழுதிடட்டும், பிழை இல்லாம எழுதிடட்டும். நான் தமிழ்நாட்டை விட்டு ஓடி போயிறேன் சார். தமிழ்நாட்டை விட்டு வேற ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு ஓடி போயிறேன் சார். குஜராத்துக்கு போயிறேன் சார், இல்லை யூபியில போயிறேன் சார். இந்தியாவை விட்டு போனாலும் தயாரா இருக்கேன் சார். முதலமைச்சர் தயாரான்னு கேளுங்க. ஒரே ஒரு பத்தி பிழை இல்லாமல் எழுதணும். தினத்தந்தியில ரொம்ப எளிமையான நடை தான் தினத்தந்தி தினத்தந்தி திருப்பி திருப்பி சொல்றேன். எளிமையான நடையில எழுதியிருக்கக்கூடிய செய்தி தான் அது, வேற ஒன்றும் அதில் இருக்காது. அதுல ஒரு பத்தியை மட்டும் நான் வாசிக்கிறேன், அவரை எழுத சொல்லுங்க, பிழை இல்லாம எழுத சொல்லிருங்க, பார்த்துக்கலாம். இவ்வளவுதான் லட்சணம். இந்த லட்சணத்தை தமிழை இந்த மாதிரி தான் வளர்த்து வச்சிருக்காங்க, ஆங்கிலமும் தெரியாம தான் வச்சிருக்காங்க. வச்சுக்கிட்டு இவங்க உருட்டுறாங்க பாருங்க. அதுக்கு தான் இந்திய எதிர்ப்பு. இப்படியே ஊரை தமிழர்களெல்லாம் மடையன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு இப்போ அரசாங்க தரப்புல இருந்து அதிகாரிகள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து லாக் சீட், இதுக்கு பேர் வந்து லாக் சீட்டு, இது வந்து இதுல வந்து ஆங்கிலத்தில் அளிக்கப்படுகிறது, இதுல வந்து எதை கட்டாயப்படுத்தவில்லை. சுருக்கமாக சொல்றேனே, நாங்கள் ஒன்றும் கட்டாயம்லாம் இல்லை. இங்கிலீஷில் வந்து ஆங்கிலத்தில் வந்து ஃபார்மை கையில் கொடுத்துட்டு ஃபில்லப் பண்ணு, நாங்கள் கட்டாயப்படுத்தலைன்னா இது கேலி குத்தா இல்லையா? எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. இது வந்து முதலமைச்சருக்கு தெரியாது, இது வந்து ஜெய்சங்கருக்கு தெரியாது, அந்த போக்குவரத்து துறை அமைச்சருக்கு தெரியாதுன்னு சொல்ல போறீங்களா? எவ்வளோ வடிகட்டிய முட்டாள்தனம் இது, அயோக்கியத்தனம் சார் இது. இந்த மாதிரிப்பட்ட நாடகம்லாம் இனிமேல் வந்து அரங்கேற்றிட்டே இருங்க. நான் வந்து இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கை வந்து நிப்பாட்டிடுறேன், போதும், இவ்வளோதான். என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம பல தடவை நான் சொல்லிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, புதிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்க, 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் ஆங்கிலத்தை வழியில சொல்லி கொடுக்கறது இல்லை, தாய்மொழி வழி கல்வியை போதிக்கணும். தமிழகத்துல இப்ப இருக்கக்கூடிய எந்த தலைமுறைக்கும் தமிழ்ல எழுத தெரியாது, பிழை இல்லாமல் எழுத தெரியாத அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப தூரத்துக்கு போக வேண்டாம் சார், நீங்க பல்வேறு கமெண்ட் செக்ஷன்ல போய் படிங்க. அதுல இளைஞர்கள் அதிகமா பங்கெடுக்கக்கூடிய, இளம் தலைமுறைகள் அதிகமா பங்கெடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு சினிமா டாபிக் எடுத்துருங்க, ஒரு திரை விமர்சனம், அது கீழே உள்ளதை படிங்க. பெரும்பாலானவர்களுக்கு வந்து தமிழ்ல டைப் பண்ண தெரியாது, வரல. அதுவும் நீங்க வந்து டைப்ரைட்டிங் கீபோர்டு வழி அது வேண்டாம், ஓரளவுக்கு நீங்க வந்து தமிழ் லெட்டரையாவது பிழை இல்லாம ஒவ்வொரு எழுத்தாவது, இல்லைன்னா வாய்ஸ் டைப்பிங் இருக்கு, அதுலயாவது, அதுல வாய்ஸ் டைப்பிங்ல தான் நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. அப்படியும் அதுல இருக்கிற பிழையை திருத்தக்கூடிய அளவுக்கு கூட தமிழை வந்து மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கல. இது இல்லைன்னா எழுத வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கே தெரியும், தமிழை எழுத கொடுங்க, எழுத தெரியாது. இங்கிலீஷ் ஓரளவுக்கு எழுத தெரிஞ்ச குழந்தைகள் கூட தமிழ் சுத்தமாக எழுத தெரியாது. அவ்வளவுதான். இவங்க நோக்கம் என்ன தெரியுமா? மோடி என்ன கொண்டு வர்றாருன்னா, அவன் அவன் தாய்மொழியை நீ படி, 5ஆம் வகுப்பு வரைக்கும் படி, நல்லா தளர் பாடமாயிருமா. தாய் வழி கல்வி, தாய் வழியில தான் எல்லா பாடத்தையும் நீங்க படிக்கணும் 5ஆம் வகுப்பு வரைக்கும். அப்ப தமிழ்ல ஒரு அஸ்திவாரம் பக்காவா கிடைச்சிரும், தாய்மொழியில ஒரு அஸ்திவாரம் கிடைச்சிரும். தமிழனுக்கு நமக்கெல்லாம் தாய்மொழி தமிழ், அதனால தமிழ்ல ஒரு பெரிய பேஸ்மெண்ட் அஸ்திவாரம் வந்து குழந்தைகளுக்கு கிடைச்சிரும். அப்புறம் நீங்க 5ஆம் வகுப்புக்கு மேலதான் நீங்க 3வது மொழி, 2வது மொழி இந்த இதுக்கெல்லாம் நீங்க போறீங்க. அப்ப ஆங்கிலமும் உள்ள வருது, மற்ற 3வது ஒரு மொழியும் வருது. அப்ப அதுல நீங்க சர்வதேச அளவுல உள்ள பிரெஞ்சையோ இத்தாலியோ எது வேணாலும் நீங்க எடுத்து படிக்கலாம். ஆங்கிலம் ஏற்கனவே கட்டாயம் நீங்க படிச்சுதான் ஆகணும் 2வது மொழியா. 3வது மொழின்னு வர இடத்துல இன்னொரு மொழியும் நீங்க படிச்சிருப்பீங்க. சின்ன வயசுல நீங்க எத்தனை மொழியை கொடுத்தாலும் ஏறும் சார், மண்டையில ஏறும் சார். நீங்க வந்து படிக்க மாட்டாங்க படிக்க மாட்டாங்கன்னு சொல்லி டிவியில உட்காந்து பேசுற அத்தனை அயோக்கியனா அவங்க குழந்தைகளை கொண்டு போய் 3வது மொழியில தான் படிக்க வச்சுட்டு இருக்காங்க. யாரையும் நீங்க எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க. அதில் உட்காந்து பேசிட்டு இருக்க வேண்டிய நிறைய பேசிட்டு இருக்க நிறைய பேரே இந்த மாதிரி 3வது மொழி படிச்சுட்டு வந்த கும்பல் தான். தனியார் பள்ளிக்கூடத்துல படிச்ச கும்பல் தான், அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்காத கும்பல் தான் அங்க உட்காந்து பேசுறது. ஒரு 50 வயசுக்கு மேல உள்ள ஒரு சிலரை மட்டும் நீங்க எடுத்தீங்கன்னா அரசாங்க பள்ளிக்கூடம் என்ன மாதிரி படிச்சவங்க வேணா டிவி டிபேட்ல வந்து உட்கார்ந்துருக்காங்க. பாக்கி அத்தனை பேருமே 3வது மொழியில, அதாவது தனியார் பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க, அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்தை விட்டுருங்க, அது போக இந்த மெட்ரிகுலேஷன் ஆங்கில மீடியம் இருக்குல்ல, அந்த தனியார் பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க இன்னைக்கு அவங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாம் வந்து அந்த தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சுட்டு இருக்கவங்க. அவங்க பள்ளிக்கூடம் நடத்தினாலும் அப்படிதான் இருக்கும், படிக்க வச்சாலும் அப்படிதான் இருக்கும். இவங்க நமக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே வந்து நீங்க வந்து வட இந்தியாக்காரங்க வந்து நாங்க தமிழன் அங்க எப்படி கஷ்டப்படுறோமோ அதமே இங்க கஷ்டப்படுறேன்னு ஒரு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்து ஒருத்தர் சொல்றாருன்னா கண்டிப்பாக அவர் வந்து மருத்துவ பரிசோதனை செய்யத்தக்கவர் தான், அவருக்கு தேவைதாங்கிறது தான் இதன் மூலமா நான் சொல்ல வரக்கூடிய விஷயம். கூடுதலா ஒரு சின்ன துணுக்கு செய்தியோட முடிச்சிடறேன். இந்த இந்தி எதிர்ப்பு போராளிகள் இருந்தாங்கல்ல, நீங்க இந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லி டி ஷர்ட் எல்லாம் போட்டு தமிழ்நாட்டில இருந்து அதை ஐஸ்வர்யா ராஜேஷ், அப்புறம் வந்து அந்த சூர்யா குடும்பம், சிவகுமார் குடும்பம், அப்புறம் வந்து இன்னும் அந்த இவ நிறைய நடிகர்கள் எல்லாம் வெளியே வந்தாங்க. விஜய் சேதுபதி, ஏ ஆர் ரகுமான், அப்புறம் வந்து யுவன் சங்கர் ராஜா, அமீர், இந்த கும்பல் எல்லாமே கிடந்து நிறைய இந்தி தெரிய கனிமொழியெல்லாம் பயங்கரமா டிஷர்ட்லாம் அடிச்சு கொடுத்து பெரிய இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. இப்போ ஏன் சார் அந்த நடிகர் நடிகைகள் திரை உலக பிரமுகர்கள் ஒருத்தங்க கூட இந்தி தெரியாது போட, இல்லை இந்தி எங்களுக்கு வேண்டான்னு பேச மாட்டேங்கிறாங்க? ஏன் திமுகவுக்கு அந்த பிரச்சாரத்தை இப்போ ஏன் முன்னெடுக்க மாட்டேங்கிறாங்க? திமுகவுக்கு கொத்தடிமையை தானே வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இன்னைக்கு அங்கே தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஏன் சார் வெளியே வர மாட்டேங்கிறாங்க?
நிறைய, அதாவது சித்தார்த்தை நீங்க எடுத்துடுங்க, அந்த ஆர்ஜே பாலாஜி எடுத்துடுங்க, இல்ல வெட்டிமாறனை எடுத்துடுங்க. இந்த மாதிரி இந்த வெட்டிகள் ஒருத்தர் கூட வாயே திறக்கலையே. ஒன்னே ஒண்ணுதான், இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய மரண அடி சினிமா உலகத்துல உள்ளவனுக்கு கொடுத்தாங்க. குறிப்பா வந்து தங்கலான் அதை தொங்க விட்டுட்டாங்க. அதே மாதிரி வந்து எல்லா படமும் நீங்க வந்து சூர்யா படமா இருந்தாலும் சரிதான், சூர்யா நடிச்சு கடைசியா வெளியே வந்த கங்குவா படமா இருந்தாலும் சரி, இல்லைன்னா பா ரெஞ்சித்து இயக்கத்துல வெளியே வந்த தங்கலானா இருந்தாலும் சரி, இல்லை ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல நடிச்சு வெளியே டைரக்ஷன்ல நடிச்சு வெளியே வந்த சொர்க்கவாசல் படமா இருந்தாலும் சரி, வெற்றிமாறனுடைய விடுதலை 2 அந்த படமா இருந்தாலும் சரி, இதை மாதிரி நிறைய படங்கள் திட்டமிட்டே புறக்கணிச்சாங்க இந்துக்கள். இந்துக்கள் புறக்கணிச்சாங்க. அதை நம்ம கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். அவ்வளவும் இவங்க அவ்வளவுமே தேச துரோக கும்பல், இவங்களை ஆதரிக்க கூடாதுன்னு சொல்லி புறக்கணிச்சாங்க, இழுத்து மூடி விட்டாங்க. ஒருத்தனுக்கும் எதிர்காலம் இல்லைங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ கோயில் கோயிலா ஏறி நானும் இந்துக்காரன் தான் சொல்லி சூர்யா, ஜோதிகா இவங்க எல்லாம் கோயில் கோயிலா ஏறி இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. மற்றவங்களும் அதே மாதிரி நிலைமையில இனிமேலும் இந்து எதிர்ப்புன்னு சொல்லி களம் இறங்கினால் நிச்சயமாக நம்மளை காயடிச்சு விடுவாங்க. காய அடிச்சு விட்டாங்க ஏற்கனவே, சுத்தமா காலி பண்ணி விடுவாங்க. அப்படிங்கிறனால இப்ப வந்து எல்லாம் போத்திட்டு பேசாம ஒருத்தர் கூட கூண்டை விட்டு வெளியே வரவே இல்லை. எல்லாம் பதுங்கு குழியில போய் உட்கார்ந்துருக்காங்க. எந்த நடிகரும் வெளியே வரல, எந்த நடிகைகளும் வரல, எந்த இயக்குநர்களும் வரல. சோக்கால்டு நடிகர்கள், சோக்கால்டு இயக்குநர்கள், சோக்கால்டு சினிமா பிரபலங்கள் இவங்க தான் இதுக்கு முன்னாடி போதா கோபேக் மோடியில இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் கட்டமைச்சாங்க. இப்ப அந்த கோஸ்ட், அந்த கும்பல் அவ்வளவு ஒளிஞ்சு போயிட்டு எங்க போய் பதுங்கிட்டு இருக்குன்னே தெரியாது, வராது என்ன. ஏன்னா இந்துக்கள் ஒன்று சேர்ந்து கொடுத்த மரண அடிதான். வரக்கூடிய காலங்கள்லையும் அதுதான் நடக்கும். அதனால வந்து இவங்க ஒதுங்கி இருக்காங்க. சரி, ஏதோ ஒரு வகையில வந்து இந்த இந்துக்களுடைய ஒற்றுமைக்காக ஒரு பயந்து போய் கருத்து சொல்றேன், குருத்து சொல்றேன், போராளிங்கிற மாதிரி வெளியே வந்து வராம இருக்காங்கல்ல, அது இந்துக்களுடைய ஒற்றுமையினுடைய வெற்றி தானே. சந்தோஷமான செய்தி தான் அது. நன்றி, வணக்கம்.